Friday Box நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன திடீர்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி Bigg Boss அண்ட் சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதில் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா, இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ சொல்கிற அளவுக்கு யாரும் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கிட்டானுங்களே பிக் பாஸில் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் நினைக்க தோணுது. Bigg Boss சீசன் வந்து பல சீசனை வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த சீசனில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா வெளியே கொட்ட முடியாத குப்பையை எல்லாத்தையும் தூக்கின்னு வந்து Bigg Boss சீசன் உள்ளே வந்து கொட்டியிருக்காங்க. இந்த குப்பையெல்லாம் வந்து மணக்குமா நாருமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா பலூன் தங்கச்சி இருக்காங்க உள்ள. அந்த பலூன் தங்கச்சியை பற்றி எல்லாருக்குமே தெரியும், எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னு தெரியும். அதுக்கப்புறம் பாரு அக்கா அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோங்கன்னா இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் அது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியல. ஆனால் அவங்க வந்து வந்து பார்த்தோங்கன்னா இன்ஸ்டா ப்ராப்ளம் ஏதோ ஒரு சீரியலில் நடிச்சிருக்கேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லாமே புது புது ஆளை வந்து இறக்கி விட்ருக்காங்க. இந்த தர்பூசணி தலையனை உருட்டி வேற விட்ருக்காங்க. அவன் சேட்டை தாங்க முடியலங்க. ஃபஸ்ட்டு அவனை என்ட்ரோ கொடுத்தோன்னே அதை வேற அந்த தர்பூசணியை வச்சுக்கினே வந்து உள்ளே வந்து ஒரு சேட்டை பண்ணிட்டு இருக்காப்புல. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி வந்து இவங்கெல்லாம் வராங்களாம், பலூன் அக்காலாம் உள்ளே வருதா அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம நண்பர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். நம்ம நண்பர் என்ன தெரியல சொல்லியிருந்தார், Vijay Tv அவ்வளோ கேவலமாக போகாது, அது மாதிரிலாம் வந்து சூஸ் பண்ண மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ அந்த நண்பர்கிட்டே கால் பண்ணி கேட்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே யார் வருவாங்கன்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன?
அவ்வளவு கேவலமெல்லாம் நடந்துக்க மாட்டாங்க. நான் இப்ப நான் பாக்குறதே நிறுத்திட்டேன், வந்துட்டேன் உள்ள ரூமுக்கு. யாரும் யாருக்கு டென்ஷன் ஆகுற அதை சொல்லு.
பார்க்கறதே நிறுத்திட்டாங்களா? இல்லை, நான் அன்றைக்கே சொல்கிறேன் உங்கள்கிட்ட, இது மாதிரிலாம் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க ஆள் அப்படின்னு சொல்லிட்டு.
யார் அது வருதா கன்ஃபார்மா? அது இருக்குதா?
எல்லாருமே தான் வராங்க, கொஞ்சம் வெயிட் அண்ட் சி. இன்னும் நிறைய பேர் வராங்க. நேர்களே நான் சொன்ன பார்த்தீங்களா, அதை பாருங்கள், நம்ம நண்பர் கூட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன் பாருங்க, அவரும் அதை தான் வந்து சொல்கிறாப்புல. இந்த Bigg Boss எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன ஏன் ஆஃப் பண்ணிட்டா எப்படி நீங்கள் எனக்கு கதையை சொல்லுவாங்க?
ஐயோ, இந்த மானங்கெட்ட Bigg Boss பார்த்துட்டு சும்மா இருக்கலாம். Bigg Boss அவன் முதல் கண்டஸ்டன் பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு அவன் போஷ் என்னன்ட்டு.
என்ன மொதல் கன்ஃபியூஸ். சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு காரோ வீடோ எதாவது இது பண்ணுங்கன்னா ஒரு பூசணிக்காய் உடைக்க மாட்டாங்களா?
ஓ, அதான் வாட்டர். நான் பூசணியை உடைப்பேன், வாட்டர் மெலன்லாம் உடைக்க மாட்டேனா? பூசணியை தான் உடைப்பாங்க, வாட்டர் மெலனையா உடைப்பாங்க.
அது மாதிரி நினச்சின்னு ஃபஸ்ட்டு வந்து அந்த அவரை வந்து இறக்கி விட்டு ரத்த கலவையாக வந்து உள்ளே இறங்குறாங்க. பாத்தில் வரும்போது எப்படி வந்து அந்த பீஸோட வந்தாருன்னு.
அட போ, அரோரா அரோரா இந்த வீடியோலாம் எவ்வளோ வாங்குன்னு தெரியலையே.
அது என்ன இதுவாக பலூன் அக்கா ஃபேமஸ் ஆனதெல்லாம் என்னன்னு ஒன்றும் புரியல. பார்க்கலாம், பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்குள்ளே நேயர்களே கேட்டிங்களா, நம்ம நண்பர் வந்து பாருங்கள் டிவி ஆஃப் பண்ணிட்டு இருக்காப்புல.
ஆ.
டிவி ஆஃப் பண்ணிவிட்டு அவர் அந்த கண்டென்சன்ஸ்லாம் உள்ளே வரும்போதே நம்ம ஆள் வெறுப்பாய் டிவி ஆஃப் பண்ணிட்டுக்கிறாப்புல. அவர் Bigg Boss னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாருன்ட்டு. ஏன்னா பல சீசன் வந்து அவர் என்கிட்ட வந்து கதை சொல்லியிருப்பார், இது இது மாதிரி நடந்தது, இப்போ இவங்களாம் வந்து இவங்க வந்து கரெக்டாக நடந்திருக்காங்க, இவங்க வந்து தப்பாக நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கேவலமாக போவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே உண்மையிலே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய வந்து இருக்கிறாங்க. ஃபுல் டீட்டெயிலாக வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்கிறோம். மக்களாகி உங்களுக்கு அந்த Bigg Boss வீட்டில் பிடிக்காதவங்க யாருன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்திருக்கிறவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா ஒரு 1 2 மூஞ்சி தான் தெரியுது. மீதிலாம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா எப்படி பிரபலமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகி உங்களுக்கே தெரியும். இவ்வளோ கேவலமாலாம் ஒரு சேனலு இது மாதிரிலாம் வந்து உள்ளே வந்து ஆள் கிடைக்காம எல்லாரையுமே வந்து பொறிக்கணுன்ட்டு இந்த போட்டியாளர்கள்லாம் என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த போட்டியாளர்களை பற்றி யாரெல்லாம் எந்த போட்டியாளரை உங்களுக்கு பிடிக்கும், எந்த போட்டியாளரை உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் இதனுடைய அப்டேட்டு அடுத்தடுத்துனா இதுக்கு மேலாம் இவங்களை வந்து, ஏன்னா நம்ம நண்பரே பார்த்துங்கல்ல டிவி ஆஃப் பண்ணிட்டாரு, அவர் பார்க்கவும் மாட்டார். இதால் நாளைக்கு ஹாட்ஸ்டாரில் பார்த்துட்டு அவர் என்கிட்ட சொல்லுவார், இவ்வளோ இவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படின்லாம் இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு சொல்லுவார். உங்களுக்கு வந்து நாளைக்கு ஃபுல் அப்டேட் வந்து கொடுக்கப்படும். நன்றி.